நம்ம வாழ்கிற வாழ்க்கை நூறு சதவீதத்தை எத்தனை சதவீதம் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம்? இப்போ ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த்தை எல்லாரும் ஒரு பேனை பேப்பர் எடுத்துக்கங்க. அதாவது மற்றவங்கள சொல்கிறேன், அதை போட்டுட்டு நீங்கள் உங்களை போட்டுக்கலாம். இப்போ இங்கே பொருத்தத்தை பார்க்குறோம். முதல்ல இங்கே உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஓகேவோ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை அத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ ஒவ்வொருத்தரும் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வாழ்கிறது எத்தனை சதவீதங்கிறது நீங்களே உங்களை அனலைசேஷன் பண்ணிக்கலாங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அங்கே குற்றாலநாதன் சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அந்த கோயிலில் வந்துட்டு பலா மரம் இருக்கும். அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த முடியில தருவாயில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலா மரம் வந்துட்டு ஒரு லிங்க வடிவத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே விளைஞ்சிட்டு இருக்கிற பலா மரம் வந்து யாரும் தொட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. காரணம் அது சாமியோட பழம். எல்லாரும் நினைக்கிறீங்க சண்டிகேஸ்வரர் போய் கை தட்டுறீங்க, என்னமோ செய்றீங்க, எதுவுமே செய்யாதீங்க. உங்கள் தேவையை சொல்ல வேண்டிய இடம் சண்டிகேஸ்வரர் தான். சண்டிகேஸ்வரர் மூலியமாக சிவனுக்கிட்ட போய் பாஸ் ஆகும். இந்த குற்றாலநாதன்கிட்ட போயிட்டு உங்கள் பிரச்சனையை பலா மரத்தை பார்த்தே சொல்லலாம். அவர் பலா மரத்தை நியமிச்சிருக்காரு. சிவபெருமான் எப்படின்னு கேட்டீங்கன்னா மனிதனையும் படைச்சிட்டு பிரச்சனையும் படைச்சு கொடுத்துட்டாரு. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் அல்லது மெசேஜ் ஏதோ ஒன்று கொண்டு தான் வருகிறேன். இப்பொழுது என்ன சொல்ல போகிறோம் அப்படி என்று எடுத்துக்கொண்டால், ஒவ்வொரு மனிதரும் ஒரு ஒரு மனிதரும் மீன்ஸ் ஒவ்வொரு குடும்பம் எத்தனை சதவீதம் நீங்கள் வாழ்க்கையை வெற்றியை தக்க வைத்துக் கொள்கிறீர்கள், வெற்றியோடு வாழ்கிறீர்கள்? என்னங்க சதவீதம் போடுறீங்க? ஆமாம், நம்ம வாழ்கிற வாழ்க்கை நூறு சதவீதம் வாழ்கிறோமா? அதுக்கு ஒரு சதவீதம் இருக்கா? ஆமாம். நூறு சதவீதத்தை எத்தனை சதவீதம் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? அது அனைவருக்கும் பொருந்தும். அதை நாம் நீங்களே எல்லாம் ஈஸியாக புரிஞ்சு கொள்கிற ஒரு அளவுக்கு நான் உங்களுக்கு அது ஒரு நீங்களே உங்களை போட்டுக்கிறலாம். ஆமாம், எப்படி? இப்போ ஒரு கணவன் மனைவி ரெண்டு ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த்தை எல்லாரும் ஒரு பேனை பேப்பர் எடுத்துக்கங்க. அதாவது மற்றவங்கள சொல்கிறேன், அதை போட்டுட்டு நீங்கள் உங்களை போட்டுக்கலாம். அப்படி தானே போட முடியும். எக்ஸாம்பிள்ன்றது தானே. ஒரு கணவரோட டேட் ஆஃப் பர்த்து, நான் டேட் ஆஃப் பர்த் முதல் கொண்டு சொல்கிறேன், பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நம்ம ஃபார்மேட் படி பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஒம்பது நாலு. அவருடைய மனைவியினுடைய பிறந்த தேதின்னு எடுத்துக்கிட்டால் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஃபார்மேட்டு படி பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஆறு நாலு ஏழு. இப்போ இங்கே பொருத்தத்தை பார்க்குறோம். முதல்ல இங்கே உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஓகேவோ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை அத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். தேதிக்கு தேதி பாருங்கள். கணவனுடைய பிறந்த தேதி என்ன? ஒன்று மூணு ஒம்பது நாலு. அப்போ அது கணவருக்கு பிறந்த தேதி ஒன்று. அவருடைய மனைவியினுடைய பிறந்த தேதி இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு போகும்போது ஆறு ஆறு நாலு ஒம்பது. அப்போ அவருக்கு ஒன்றுன்னு இருக்கும்போது இவங்களுக்கு ஆறு. ஒன்றுக்கும் ஆறும் ஓகேவா? ஓகே. ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு இருபத்தஞ்சி சதவீதம். இதெல்லாம் ஃபார்மெட்டில் இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபார்மெட்டை வந்து ஒரு சின்ன மெசேஜ் கிடையாது அது. அது two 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 extraordinary உள்ள விஷயங்கள். அது திருமணம் பொருத்தம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கே நான் மகாஸ்ரீ நியூமராலஜின்னு ஒரு புக்கு எழுதியிருக்கேன். எவ்வளோ பெரிய புக்கு, ரெண்டு புக்கு, பகுதி ஒன் பகுதி டூன்ட்டு, பார்ட் ஒன் அண்ட் டூன்ட்டு. வெறும் மேட்சிங் தான் பார்க்க முடியும். அப்படியே நேமும் பார்க்கலாம் சொல்கிறேன். அதுக்குன்னு ஒரு தனி புக்கு எழுதியிருக்கேன். அப்போ தேதியில் ரெண்டு பேருக்கும் ஓகே இருக்கா? ஆ ஓகே ஆயிடுச்சு. அவர் பத்தொம்போதுனா கூட்டினா ஒன்று, இவங்க இருபத்தி நாலு கூட்டினா ஆறு. தேதியில் ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருக்குது, மேட்சிங் இருக்குது. அப்போ இருபத்தஞ்சி சதவீதம் வந்துட்டாங்க. அடுத்து அவர் தேதியில் மூணாவது மாதம்னு சொன்னோம், அப்போ மூணு. இவங்க இருபத்தி நாலு ஆறாவது மாதம்னு சொன்னோம், ஆறு. மாதத்தில் பார்த்தா மூணு ஆறு, மூணு ஆறு ஆப்போசிட்டு நம்ம ஃபார்மேட்டில் சொல்லியிருப்போம். அப்போ அங்கே ஒரு ரெண்டு பேருக்கும் அங்கே மேட்சிங் இல்லை. அப்போ ஒரு இருபத்தஞ்சி அவுட்டு. அடுத்து இங்கே வரும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அங்கே கூட்டினா ஒம்பது. அவர் மனைவி ரெண்டாயிரத்தி ரெண்டு, இங்கே கூட்டினா ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ ஒம்பது நாலு. அது ஓகேவா? ஆ அது மேட்சிங் ஓகே. அப்போ ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சி, இங்கே ஒரு இருபத்தஞ்சி, இருபத்தி இருபத்தஞ்சி ஐம்பது பர்சன்ட்டு வந்துருச்சு. அப்புறமா அவர் விதி எண்ணில் நாலு, இந்த அம்மாவுக்கு விதி எண்ணில் ஏழு, நாலு ஏழு ஓகேவா? ஓகே இல்லையே. அப்போ இங்கே ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அவுட்டு. அப்போது ஒரு கணவர் பத்தொம்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில், அவர் மனைவி இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டில், ஒரு இருபத்தஞ்சி இன்னொரு இருபத்தஞ்சி ஐம்பது தான், ரெண்டு ஐம்பது இல்லை. அப்போ ஐம்பது சதவீதம் இவருக்கு வாழ்க்கையை வாழ முடியும். இதுதான் பர்சன்டேஜ். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நான் சொல்லலைங்க. உங்கள் உங்கள் வாழ் நாம் வாழ்கிற வாழ்க்கையை எத்தனை பர்சன்டேஜ் நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு மேட்சிங் இருக்குது, மேட்சிங் பொறுத்து தான் வாழ்கிற வாழ்க்கையினுடைய வழிமுறையை அதில் தான் சொல்லுது. அடுத்து இன்னும் ரெண்டு மூணு பார்ப்போம். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஒன்றை பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டேன்னு வைங்களேன், ஐயோ ஒன்று சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அடுத்து ஒன்றுக்கு போவோம், இன்னொன்றுக்கு வருவோம். அப்போ அந்த இதுக்கு வந்துட்டு ஐம்பது சதவீதம் தான் ஓகேன்னு சொல்லியிருக்கோம். இன்னொருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி, கணவன் மனைவி இப்போ இனிமேல் ஃபார்மெட்லேயே போயிருக்கோம். ஏன் டேட்டு வருஷத்துலாம் சொல்லுவாங்க. ஃபார்மெட்டில் போனால் எல்லோரும் டிக்கெட் டக்கு டக்கு ஈஸியாக போடுவோம். இப்போ இந்த ஃபார்மெட் எல்லாம் இன்றைக்கி நேற்றை பார்க்குறீங்க, பல ஆண்டுகளாக பார்க்க. நான் நாற்பது வருஷம் இருக்கிறேன் மீடியாவிலே, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட்டு இருக்கிறேன். நீங்களே எல்லோரும் ஃபாலோ பண்ணுறீங்க. ஏன்னா இப்போவும் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு சார் உங்களை நான் முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்ட்டு போன மாதம் வர்றாரு ஆஃபீஸில். அந்த ஸ்டாஃபு அந்த அம்மா என்ன சார் முப்பத்தெட்டு வருஷம்னு சொல்கிறாரு? ஏம்மா அவர் பார்த்ததான் சொல்கிறாரு, முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தேன், அதோடு இப்போ அவர் பேரனுக்கு எதுக்கோ பேர் வைக்கிறதுக்காக வர்றாரு.
இதில் என்ன இருக்குது? நான் தான் மூணாவது தலைமுறை தானே பார்க்குறத சொல்கிறேன். ஐயோ அப்போ அப்படின்னா அது நான் கரெக்டு தானே. சரி, எனக்கோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு கணவனுடைய ஃபார்மட்டு ஒம்பது ஆறு மூணு ஒம்பது, அவருடைய மனைவி ஒன்று மூணு ஆறு ஒன்று. அப்போ நம்ம தேதிக்கு தேதி பார்க்குறோம். தேதியில் ஒம்பது கணவருக்கு, மனைவிக்கு ஒன்று. ஓகேவா? ஆ ஓகே, இங்கே மேட்சிங் இருக்குங்க. அங்கே கணவருக்கு ஆறு சொல்லியிருக்கிறோம் மாதத்தில், மனைவிக்கு மூணு. ஆறுக்கு மூணு ஓகேவா? ஓகே இல்லைங்க. அப்போ அங்கே ஃபஸ்ட்டில் தேதியில் இருக்க இருபத்தஞ்சி பர்சன்ட் கிடச்சிருச்சு, மாதத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் அவுட்டு. வருஷத்துக்கு வருவோம். கணவருக்கு வருஷத்தில் மூணு, மனைவிக்கு வருஷத்தில் ஆறு. ஐயோ இங்கே ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் போயிடுச்சு. இருபத்தஞ்சு தான் கிடச்சிருக்கு, இப்போ இருபத்தஞ்சு ஐம்பது போயிடுச்சு. விதி எண்ணில் நாலாவது நம்பர். கணவருக்கு விதியில் ஒம்பது, மனைவிக்கு ஒன்று. இப்போ ஓகேவானா? இது ஓகே. அப்போ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது பர்சன்ட் அப்படி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்படி தான் முதல் இதில் பார்த்தோம். இல்லை, ரெண்டு இதில் இல்லை, ஒரு ஒரு இதுக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, நாலு இதுக்கு நூறு. அப்படி இருக்கும்போது நீங்கள் நம்ம என்ன சொல்ல போகிறோம்? கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது தானே இருக்குது, ஐம்பது போயிடுச்சு. ஐம்பது கூட கிடையாது. என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? இன்னொரு இருபத்தஞ்சி நீங்கள் கழிக்கணும். ஏன்னா ரெண்டு பேர் டேட்லேயும் கணவரதில் six nine six three nine, மனைவி இதுலேருந்து ஒன் த்ரீ சிக்ஸு ஒன்று. அந்த சிக்ஸ் த்ரீ த்ரீ சிக்ஸ் ரெண்டும் வந்து ரிப்பீட்டடாக ஒரு கணவன் மனைவிக்கு இருந்ததுனாக்கா அது ரெண்டுத்துக்கும் திருப்பி எகைன் ஒரு இருபத்தஞ்சி கழிக்கணும். மேத்தமெட்டிக்ஸ் தான், சைன் காசு டேன் மாதிரி தான். அப்போது ஐம்பதுன்றது திருப்பி ஒரு இருபத்தஞ்சி கழிச்சா இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் எங்கள் வாழ்க்கை. அப்போ ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்க மாட்டாங்களான்னு அப்படி சொல்ல வரல. ஒத்துமையெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் வாழ்கிற சாராம்சம் எல்லாமே கிடைக்கிறது வெறும் இருபத்தஞ்சி சதவீதம் தான் கிடைக்கும், மீதி எதுவும் கிடைக்காது. அதுக்கு அர்த்தம் அதுதான். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க திடீர்னு? நான் எதுவுமே சொல்லலைங்க, அங்கே இருக்கிறத சொல்கிறேன். ஃபார்மட்டுடைய சாராம்சம் அதுதான், அதனுடைய ரகசியம் அதுதான். நீங்கள் இதை சொல்லிட்டீங்க, சரி பரவாயில்ல. அப்போது நம்ம வாழ்கிற வாழ்க்கை எத்தனை சதவீதம் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோன்றது இதை வச்சு தான் ஒவ்வொருத்தருக்கும். நீங்கள் ஒவ்வொரு வீட்டில் உங்கள் கணவன் மனைவி டப்பு டப்பு டப்புன்னு போடுங்க, எவ்வளோ வரைக்கும் போட்டு பார்த்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இருபத்தஞ்சா ஐம்பதா எழுபத்தஞ்சா நூறா, நூறு நூறு இருந்ததுன்னா சந்தோஷம். கரெக்டாக நாலும் ஆப்டாக இருந்துச்சு, நாலு பொருத்தமாக இருந்துச்சு, நாலும் நல்லா இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கே அது தெரிஞ்சிடும், கரெக்ட் எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, லைஃப் எல்லாமே கிடச்சிருச்சு, லைஃப்பில் எங்களுக்கு இனி கிடைக்க வேண்டியது எதுவும் இல்லை, கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்.
வாழ்ந்து கொண்டு அது மாதிரி பெரிய லெவலில் அவங்களுக்கும் போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எங்கேயுமே எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அழகாக போகும். சரிங்க, நாங்கள் நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டுக்கிட்டோம். இப்போது பர்சன்டேஜ் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சரி, கல்யாணம் இப்படி இப்போ நம்ம சொல்லப்பட்ட ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, பர்சன்டேஜே இல்லைன்ட்டீங்க. ஐம்பது பர்சன்ட் தான் சொல்கிறீங்க, ஒருத்தருக்கு ஐம்பதுன்றீங்க, ஒருத்தருக்கு இருபத்தஞ்சி இருக்குது. நாங்கள் நூறு வேணுமே, என்ன செய்யலாம்? நேமை அப்ளை பண்ணலாம். Format numerology நேமை அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை ஆர்ஸ் பவரை கூட்டிடலாம். ஆர்ஸ் பவரை கூட்டி விட்டுட்டிங்கனாக்கா அதை அப்படியே வந்துட்டு பூஸ்ட் ஆயிரும். பூஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதை கொண்டு போய் ஐம்பது சதவீதம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இந்த ஐம்பதை நூறு மேக்ஸிமம் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு எண்பது தொண்ணூறு எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு பத்து பர்சன்டேஜ் வந்து ஏன் அது கூட நீங்கள் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொடுக்கல அப்படின்னு போகும்போது டியூ டு ஏஜை பொறுத்து இருக்குது. பை பர்த்லேயே குழந்தையிலே வச்சுட்டாக்கா ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கிடச்சிடும். ஒருவேளை பன்னெண்டரை வயசுக்குள்ளே வச்சுட்டாக்கா அப்பயும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கிடச்சிடும். அதுக்கப்புறம் நடுவில் வரும்போது பாஸ் ஆயிடுது இல்லையா, மாதத்தில் உண்ட நம்பர் தான் பாஸ் ஆகும். ஆனால் அதுக்கு உள்ள ஒன்று செய்கைகள் செயல்பாடுகள்லாம் உள்ளே இருந்துக்கிட்டே தானே இருக்கும், ரன்னிங்கில் தானே இருக்கும் அது. அதனால தான் அப்படி சொன்னேன். பை பர்த்லேன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்கு நம்ம அதை சரி பண்ணிடுவோம், ஒன்றும் கவலை இல்லை. ஓ அப்போ ஒவ்வொருத்தரும் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வாழ்கிறது எத்தனை சதவீதங்கிறது நீங்களே உங்களை அனலைசேஷன் பண்ணிக்கலாங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, கொடுப்போம். ஆன்மீக தகவல் என்ன? குற்றாலத்தில் அங்கே குற்றாலநாதன் சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அந்த கோயிலில் வந்துட்டு பலா மரம் இருக்கும். பலாப்பழம் இருக்கும் இல்லையா, அது ஒரு மரம் இருக்கும். அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த முடியில் தருவாயில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலா மரம் வந்துட்டு ஒரு லிங்க வடிவத்தில் இருக்கும். அங்கே லிங்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே விளைஞ்சிட்டு இருக்கிற பலா மரம் வந்து யாரும் தொட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. காரணம் அது சாமியோட பழம், சிவனோட பழம். அதனால் அதை அப்படியே சொல்லி தொட மாட்டாங்க. அது வரைக்கும் தான் எல்லாத்துக்கும் தெரியும். அதை தாண்டி சில ரகசியம் உள்ளே இருக்குது. என்ன, இப்போ சிவன் கோயிலுக்கு போகிறோம், போனீங்கன்னாக்கா சிவன்கிட்ட நேராக போயிட்டு சிவனே எனக்கு அதை கொண்டா இதை கொண்டா அதை கொடு கொடு இந்த பிரச்சனை தீரலாம் அப்படிலாம் செய்வார்? அப்படிலாம் முடியாது. பக்கத்தில் சண்டிகேஸ்வரர் இருப்பார். நீங்கள் அவர்கிட்ட தான் போய் சொல்லணும். அவர் காதில் போயிட்டு உங்களுக்கு உங்களுக்கு தேவை என்னவோ அதை சொல்லிங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், உங்கள் சங்கல்பம் என்னவோ அதை, உங்கள் கோரிக்கை என்னவோ அதை சொல்லுங்கள். அவர் மூலியமாக சண்டிகேஸ்வரர் மூலியமாக சிவன்கிட்ட போய் பாஸ் ஆகும். மெதுவாக சொல்லணும் சண்டிகேஸ்வரர். எல்லாரும் நினைக்கிறீங்க சண்டிகேஸ்வரர் போய் கை தட்டுறீங்க, என்னமோ செய்கிறீங்க, எதுவுமே செய்யாதீங்க. உங்கள் தேவையை சொல்ல வேண்டிய இடம் சண்டிகேஸ்வரர் தான். சிவனை பார்க்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அங்கே சொல்லிட்டு போங்க, பாஸ் ஆயிரும். சிவனை பார்க்கும்போது உங்கள் தேவையெல்லாம் நீங்கள் கேட்கலாம், கேட்காதீங்கலாம் நான் சொல்ல வரல.
ஆ சண்டிகேஸ்வரர் தான் முறையிடணும். அதனால் வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு வழிமுறையை நம்ம வச்சுருக்கிறோம். அது மூலயமா போச்சிங்கன்னா அங்கேயும் சொல்லுங்கள், இங்கேயும் சொல்லுங்கள். சிவன்கிட்ட மட்டும் சொல்லிட்டா நடக்காது, சிவன்ட்டு சொல்லிட்டு சண்டிகேஸ்வரர் சொல்லுங்க, முடிஞ்சு போயிடும். ஏன்னா அவர் மூலியமாக தான் பாஸ். அவர் அவருக்கு தான் சேவகரை வச்சிருக்கிறாரு, அதுக்கு தான் இருக்கிறாரு. அதனால சிவன் பக்கத்து எங்கே இருக்கோ அப்படியே பக்கத்துல இந்த பக்கம் இருப்பார். அப்போ நீங்கள் சிவன்கிட்ட சொல்கிறது நடக்கிற காரியத்தை இப்போ சண்டிகேஸ்வரர் சொல்லணும். அதே மாதிரி இந்த குற்றால நாதன்கிட்ட போயிட்டு கோயிலில் போயிட்டு பலா மரத்துக்கிட்டே நீங்கள் போய் சொல்லலாம். உங்கள் பிரச்சனையை பலா மரத்தை பார்த்தே சொல்லலாம். அவர் பலா மரத்தை நியமிச்சிருக்காரு. சிவபெருமான் எப்படின்னு கேட்டிங்கன்னா மனிதனையும் படைச்சிட்டு பிரச்சனையும் படைச்சு கொடுத்துட்டாரு. யார் யாருக்கெல்லாம் அது தீர்க்கப்படணுமோ, தீர்த்துக்கிறலாமோ, தீர்த்தத்துக்கு உண்டான வழிமுறை எல்லாம் அவ்வளோத்தையும் செஞ்சு வச்சுட்டாரு. திரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சேனல் வச்சிருக்கிறாரு. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சேனல் அவ்வளோத்தையும் அவரே தான் பண்ணியிருக்கிறாரு. அவர்கிட்ட நேரடியாக போக முடியும்னு சொல்லும் போகும்போது அங்கே சண்டிகேஸ்வரன்னா இங்கே வந்துட்டு பலா மரத்துக்கிட்டே சொல்லலாம், பலா பழத்துக்கிட்டே சொல்லலாம். அப்படியே அது பாஸ் ஆயிரும். நம்ம சொல்லிட்டு இப்படி வந்துடும், அவங்கவுங்க கம்யூனிகேஷன் அங்கே கொடுத்துருவாங்க. அப்போ அங்கே உள்ள பழம் அவர் எல்லாரும் நினச்சிக்கிறது பலாப்பழம் வந்துட்டு சாமி பலாப்பழம்ன்ற அது நினச்சது சரி, அதுக்கு என்ன பவருங்கிறது தெரியாது இல்லையா? இனிமே அந்த கோவிலுக்கு நீங்கள் போகும்போது அப்படி செய்யுங்க. அதுக்குத்தான் அந்த பழம் அவருடைய சேவை சேவை செய்யக்கூடியது தான் அந்த பலாப்பழம், பலா மரம். ஸோ இந்த தகவல் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் குற்றாலத்துக்கு குளிக்க போகிறீங்க போங்க, குளிக்க மட்டும் போகாமல் இந்த மரத்தையும் பார்த்துட்டு உங்கள் இது விஷயத்தையும் உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு இந்த ஒரு வழியை தேடிக்கிங்க, பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தகவல் அனைத்தும் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறது. நன்றி, வணக்கம்.